Welcome to RuthRak Cooking. உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க. அந்த ஹெல்த்தியான ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. அந்த ஹெல்த்தியான ஸ்வீட் எதில் செய்ய போகிறோன்னா பாசிப்பருப்பில் தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்வீட் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு 100 கிராம் நெய் எடுத்திருக்கேன். 20 கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 300 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். 300 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் இப்போ நம்ம பாசிப்பருப்பு லட்டு செய்ய போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் இந்த பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா இது பாசிப்பருப்பு சீக்கிரமாக கருகிடும், நல்லா வறுபடாது. அதனால் சிம்மில் வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுபட்டுடுச்சு. இதை ஒரு தட்டில் நம்ம ஆற வச்சிடலாம். இது ஆறத்துக்குள்ளே நம்ம சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சர்க்கரையை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு அதே மிக்சி ஜாரில் பாசிப்பருப்பையும் நம்ம அரைச்சிக்கலாம். பாசிப்பருப்பு மொத்தமாக போட்டு அரைக்கிறதுனா கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். அதெல்லாம் மொத்தமாக போட்டு அரைக்க முடியாது. நம்ம பாதி பாதியாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பெரிய மிக்சி இருந்தால் அதில் மொத்தமாக கூட போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், கரெக்டான பதம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த பாசிப்பருப்பை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இருக்கிற எல்லா பாசிப்பருப்பையுமே இந்த மாதிரி அரைச்சி நம்ம பவுலில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சர்க்கரை, அதையும் இந்த பாசிப்பருப்பு மாவு கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டுத்தையுமே கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் அதில் எடுத்து வச்சுட்டு நம்ம கலந்துக்கலாம். ஏன்னா சப்போஸ் உங்களுக்கு சுகர் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம், நான் தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் நான் பவுல்லே எடுத்து வச்சுட்டேன். இப்போ ரெண்டுத்தையும் கலந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் இப்போ டேஸ்ட் பண்ணேன், கொஞ்சம் சர்க்கரை பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் அரைச்சதை நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து இப்போ நல்லாவே கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம முந்திரி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வறுக்கணும். அதுக்கு ஒரு கடாயை வச்சு எல்லா நெய்யும் சேர்த்துக்கூடாது, ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்து அதில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முந்திரி முழுசாக போட்டோம்னா உருண்டை பிடிக்க வராது, அதனால தான் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு லட்டோடு இந்த முந்திரியை வந்து நம்ம கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பொன்னிறமாக வறுபட்டுடுச்சு. இதை நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம மீதி இருக்கிற நெய் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சூடாக்கிக்கணும். அதை சூடாக்கி தான் இது கூட சேர்க்கணும். இது கூட நம்ம தண்ணிலாம் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் அந்த நெய்யை வந்து இதே கடாயில் கொஞ்சம் சூடு பண்ணி லைட்டாக, ரொம்ப காய்ச்சல்லாம் வேண்டாம், லைட்டாக அந்த கட்டியாக இருக்கிறது கரைஞ்சால் போதும். அதையும் சூடு பண்ணி இந்த மாவோடையே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த நெய்யிலே தான் நம்ம இதை உருண்டை பிடிக்க போகிறோம். அதனால் இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். அந்த மாவோட இந்த நெய் எல்லாம் சேர்த்து சர்க்கரை எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்தாச்சு. இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். இது உருண்டை பிடிக்க சரியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம இந்த மாவெல்லாம் உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். அருமையான ஹெல்த்தியான பாசிப்பருப்பு லட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சா உடனடியாக இதை செய்யலாம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பசங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் இதை கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் இது. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்வீட் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.